தேவா. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சரி.
சாந்தி சாந்தி சாந்தி. சம்போ மகா தேவா தேவா சாம்போ மகா தேவா சாம்பா சிவ சந்திரகலாதர சந்திரகலாதரே சர்வசிவா சந்திரகலாதரே சர்வசிவா தேவா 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 சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நான் இன்று அதிகாலை எனது காலை கடன்களை முடித்துவிட்டு கைலங்கிரி மலை சென்று என் தந்தையாகிய சிவபெருமானை தாய் பார்வதி வணங்கிவிட்டு நேர் கிழக்கு நோக்கி 7 கிலோ தொலைவில் காட்சியளிக்கும் இந்த கழுகாசலத்தில் கந்தனாகவும் சிவமைந்தனாகவும் கணபதியின் இளையவனாகவும் கார்த்திகை பெண்களின் சீலனாகவும் தமிழரின் தனி தெய்வமாகவும் தென்னாட்டு கடவுளாகவும் தீந்தமிழ் பக்தனாகவும் இப்பேற்பட்ட பக்தருடைய சித்தனாகவும் அது வந்து யாரும் யாரையும் குறை சொல்வது பெரிய கிடையாது. வேலை செய்யறவங்களுக்கு காட்டிலையும் அதை அமைதியாக உட்காந்து பார்க்கறவங்களுக்கு பணியுடைய தாக்கம் தெரியும். சரி, வருகின்றார் வீரகான பிரியர் நாரதர். அவருடைய வருகை இங்கு சற்று நேரம் எதிர்பார்க்கும்.
மெய்க்கடவுள் அவனை போல் வேறு யாருண்டு? Hello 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 hello.
Volume gain பண்ணுங்க.
மெய்க்கடவுள் அவனை போல் வேதனையில் யாரும் உண்டு. என்னை சொல்ல என்னை சொல்ல திகிட்டாத கற்கண்டி.
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகிட்டாத கற்கண்டு.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மலை குமரனையே தாழ்வணிந்து போற்றுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை. அன்னை உமை பூரிப்பில் அழகொளிரும் பிள்ளை. அரவமணி கலைஞனுக்கோ அறிவுரைத்த கிள்ளை.
அரவமணி கரங்களுக்கு பலங்கொடுத்த பிள்ளை.
என்னாலும் கணபதியின் இதய கவரும் முல்லை.
முருகா முருகா முருகா.
என்னாலும் கணபதியின் இதய கவரும் முல்லை. எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் இல்லை.
எளிய குணம் உடையதற்கு இவர் துணைதான் இல்லை.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மலை குமரனையே தாழ்வணிந்து போட்டுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
கந்தா கடம்பா கதிர்வேளா சண்முகா சரவண பவா ஆறுமுகா செந்தில் குமரா நாரதரின் வணக்கம் ஐயனே.
மங்களம் உண்டாகட்டும் நாரதரி. தங்களுடைய வரவு நல்வரவாக இருக்க வேண்டும். வருகின்ற பொழுது பெருமை ஆவாரம் அளவுக்கு தைப்பூச திருநாளில் அப்படின்னு தாய்நாடு தமிழ் மொழி ஆமா அப்படின்னு தமிழ் அருமையாக பாடின உங்களுக்கு என்னுடைய வரவேற்பு எப்பேற்பட்ட வரவேற்பு.
தமிழ் எடுத்து பாட வேண்டும். தாய்மொழி கொடுங்கள் முருகா.
இனிதானம் துறைஞானம் இசை மேதையோ இசை மேதையோ இசை மேதையே இசை மேதையும் இனிதான சுரஞான இசை மேதையும்
இனிதான சுரஞான இசை மேதையே
எனதாபுக்குயர்வான தவயோகியே
எனதாபுக்குயர்வான தவயோகியே
எனதாபுக்குயர்வான தவயோகியே இனிதான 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 சுரஞான இசை மேதையும் மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே
மனித விமானத்தை நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனித விமானத்தை கனிவான போகத்தை
போடு வரவேற்கும் மகரிஷியே, மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான் துணையான இசை மேதையோ, இசை மேதையோ, இசை மேதையோ, இசை மேதையோ.
வரவேண்டும் வரவேண்டும் நாரதரே. நாரதர் கால் வைத்தலே கழகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள்.
ஆமா முருகா,
நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமா கழகம் ஏற்படும்.
கலகத்தின் வாயிலாக இந்த உலகத்திற்கு ஒரு நன்மை ஏற்படுமா இல்லையா?
கழகம் ஏற்படுறது நன்மை பெரிய ஒரு சிறப்பு.
கால் வைத்தால் கலகம், நாள் கிடந்தால் நன்மை.
அதே தீங்கா போய்விடக்கூடாது.
போகக்கூடாது.
33 கோடி தேவர்களும் 42 ரிஷிமார்கள் தங்களை கண்டாலே தொடை நடுங்கி எழுந்து வணங்குறாங்க.
காரணம் என்னவென்றால் நாரதன் வந்து விட்டானே ஒரு கலகம் பிறக்க போகின்றது, இது யாருக்கான உலக கலகம்னு யோசிப்பாங்க.
யாருக்கு யாரு கழகம் அப்படிங்கிறத முதல்ல யோசனை.
ஆமா,
அது மாதிரி நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா காரணம் எல்லாம் வர மாட்டீங்க.
காரணம் என்னவென்றால் வருகின்ற மார்க்கத்திலே வழிப்பகுதிகளே உங்களுக்காக ஒரு கனியை கண்டு வந்தேன் முருகா.
ஏற்கனவே கனி கொண்டு வந்தீங்க.
கொண்டு வந்து இது கண்டு வந்தேன்.
கொண்டு வரக்கூடிய கனியினால் அன்று ஒரு சிறப்பு,
ஒரு மூன்றாவது படைவீடு உங்களுக்கு கிட்டியது.
இன்று கண்டு வரக்கூடிய கனியினால் சிறப்பு
ஆறாவது படைவீடு உங்களுக்கு காத்திருக்கின்றது.
அப்படிங்கிறீங்க.
ஆமா,
எனக்கு ஒவ்வொரு வீடா தேடி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக இருக்கட்டும், பெருமைதானே. முருகப்பெருமானுக்கு முதல் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, நான்காம் வீடு, 5 வீடுகள் இருக்கின்றது. இந்த 5 வீடுகளுக்கும் பக்தர்கள் அலை திரண்டு வர இருக்கின்றார்கள். ஆறாவது படை வீடுக்கும் காத்திருக்கின்றார்கள்.
எங்க அண்ணனுக்கு ஆறுபடை வீடு உண்டு.
உண்டு உண்டு முருகா.
கனிக்கு பெருமைகள் உண்டா? எடுத்துக் கொடுங்கள் பார்ப்போம்.
கூறுகின்றேன் பாருங்கள் முருகா, உங்களிடத்தில் மாங்கனிக்கும் தேன் கதலி மங்கனுக்கும் நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் நான் பூரித்தேன் நான்.
மாங்கனிக்கும் தேன் கதலே, மாங்கனிக்கும் தேன் கதலே, பூங்கனிகள் கண்டு மனம் புரித்தேனா
அக்கனியை இக்கணமே,
அக்கனியை இக்கணமே,
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா குமரா முருகா முருகையா. மான்கணிக்கும் வெங்கதலி மண்கணிக்கும் மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டவன முறைத்தேன் முருகா. அக்கனியை இக்கணமி கொய்யாமல் கொய்து அணைக்கக்கூடிய கனியாகத்தான் நான் கண்டு வந்தேன் முருகா.
கண்டு வரக்கூடிய அழகான அற்புதமான சிறப்புகள். மாங்கனிக்கும் தென்கதிரி வங்கனிக்கும் மேலே நிற்குமா மேலே ஈ நிற்குமா?
மேலே நிற்கும், மேலே இனிச்சாதான் ஈ நிற்கும். நான் சொன்னது தரத்திலே நிற்கும்.
இது பூங்கனியோ?
பூங்கனியை கண்டு மனம் உரித்தேன் முருகா.
உங்களுடைய வார்த்தையில நம்பவே முடியல.
ஏன் முடியல? உங்களுக்கு என்ன அப்படி சந்தேகம்?
நீங்க சொல்றது நன்மைக்கு சொல்றீங்களா தீமைக்கு சொல்றீங்களா?
நன்மையாக எடுத்துக் கொள்ளுங்கள், ஏன் தீமையா எடுக்கிறீங்க?
நாரதர் ஊருக்குள்ள வந்துட்டாவே கலகந்தேன்.
அட
எந்தெந்த வீட்டுல வெட்டு குத்து சண்டை.
நாரதர் வந்தா தான் கலகம்.
உண்மையிலே இது நல்ல கலகமா இல்ல தீங்கான்னு கண்டுபிடிக்கவே முடியல.
இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? காரணம் என்னவென்றால், ரொம்ப நாளாவே ஒரு பிரச்சனை தீராமலே இருக்கும். கால் வச்சுட்டோம்னா தீர்வு வந்துடும். தீர்வு வரணுமா இல்லையா?
உதாரணத்துக்கு சொல்றோம்னா, உங்களுடைய அண்ணன் தக்கன் வந்து யாகம் நடத்தினான்.
ஆமா,
யாகம் வந்து யாருக்கு முறைப்படி செயல்படுத்தணும்? அவிர்ப்பாக நீங்க ஏற்கனவே பேசிருக்க அவிர்ப்பாக யாருக்கு கொடுக்கணும்?
யாருக்கு கொடுக்கணுமோ அது சரியாக கொடுக்கணும்.
அண்ணன் நியாயம் சொல்ல முடியுமா?
இல்ல,
அப்புறம் நீங்க அதை துணைக்கு போறீங்க.
காரணம் இருக்குல்ல,
ஒரு மனிதன் தவறு செய்ய தவறுனா தவறுன்னு சுட்டி காட்டணும்.
உண்டுதான்.
ஆனா நீங்க சுட்டி காட்டல, நீங்க மட்டும் சுட்டி காட்டல.
அப்படி அல்ல, யாராரு எப்பொழுது இந்த உலகமே 33 கோடி தேவர்களுமே சுட்டி காமிக்கல.
நீங்க தான் அண்ணனுக்கு உறவுல விட்டுட்டாலும் கூட உங்க அப்பாவும் மகன்களை உறவுல விட்டுட்டார்.
மகன்கிற உறவுல விட்டார்.
இதை வந்து உலகம் ஏத்துக்குமா?
இல்ல
இதனால உங்க அண்ணனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன? இதனால அப்பாவும் சொல்லல, தம்பியும் சொல்லல. அதனால உங்க அண்ணனுக்கு ஏற்பட்ட நிலைமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இந்த இடத்துக்கு வர்றீங்கன்னா நல்ல கழகமா இல்ல கெட்ட கழகமா அப்படிங்கிறது சிறப்பு மேல் நிற்கும், தரத்தில் நிற்கும்.
தரத்திலே கேளுங்கள் முருகா.
கனிக்குரிய சிலாக்கியம் சாக்கியமல்ல முனியே முனியே
மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட கண்ணீரனுக்கே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற மார்க்கத்தில் கண்ட கண்ட கண்ட
மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே உற்ற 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 மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட கண்ணீரனுக்கே உற்ற மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற சாக்கியம் என்ன முனிக்க முனிக்க முனிக்க
சுவை தரும் தேன்கனிய
தரி தனி தரி பதனி தரினி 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 பதனி தானி நிரிகரி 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 நிரிகமகாரி தனி தாபமகாரி தரிரி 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 தரி தாரி நிரி
சுவை தரும் தேன்கனியை நோக்கும் பொழுதே
நோக்குமொழித ஐம்பூலங்களுக்கெல்லாம், நோக்கமல்லாத புலங்களுக்கெல்லாம், நோக்குமொழித ஐம்பூலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே.
பார்க்கின்ற பொழுதே மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய
பஞ்சேந்திரங்களுக்கும் சுவை கொடுக்கக்கூடிய கனி நல்லா கொடுக்கும்.
ஐந்துக்குமே செவி கொடுக்குமா? உங்களுக்கு கொடுத்துச்சா?
ஆக எனக்கு 3 கொடுத்தது உங்களுக்கு 5 கொடுக்கணும்.
பாருங்க, ஆளுக்கு பகுதி பகுதி.
பகுதி அல்ல, உங்களுக்கு முழுமை.
இல்லை உங்களுக்கு
கண்ணால் பார்க்கலாம் கண்ணுக்கு ஒரு சுவை, நாசியால் நுகர்ந்தால் நாசிக்கு ஒரு சுவை, ஆக செவிக்கு ஒரு சுவை. இந்த 3க்கு எனக்கு கொடுத்தது உங்களுக்கு மெய் என்ற மேனிக்கும் சுவைக்கக்கூடிய நாவிற்கும் கொடுக்கும். மொத்தம் 5க்கும் உங்களுக்கு கொடுத்துரும்.
கண்ணுக்கு சுவை கொடுக்கலாம்,
ஒரு அழகான பொருளை பார்த்தோம்னா ஆகா லட்சணமா இருக்கு, அழகா இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை உருவாகும்.
பார்க்கலாம், ரசிக்கலாம், தவறு கிடையாது.
அனுபவிக்கிறது தான் தவறு.
மனசு தெளிவா இருக்கணும்.
ம்
மனசு தெளிவா இருந்து எதை பார்த்தாலும் தவறு கிடையாது.
ம் ம்
மனசுல உள்ளுக்குள்ள அழுக்க வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா பார்க்கறது கூட தப்பா தான் தெரியும்.
ம் குற்றமற்ற பார்வையாகும்.
இப்ப நீங்க ஏற்கனவே பேசுனீங்க, உலகத்துல அவிர்ப்பாக யாரு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே கந்தாபுரத்தில் நடக்கூடியது.
ம் ம் ஆமா.
அப்போ உலகத்துல நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்க, உலகத்திலே சாத்வீகமான குணம் என்ன? ராஜகுணம், தாமச குணம், சாத்வீக குணம்.
சாத்வீக குணம்.
ராஜகுணம் மனிதனுக்கு இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? மனிதனுக்கு ராஜகுணம் இருக்கலாமா?
ஏன் இருக்கக்கூடாது?
மனிதனுக்கு ராஜகுணங்கிறது இருக்கணும், ஆனா எந்த நேரத்துல இருக்கணுங்கிற ஒரு அவசியம்.
அந்த நேரத்துல இருக்கணும்.
தாமச குணம்,
தாமத குணம் இருக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை.
தாமச குணம் இருந்துச்சுன்னா சோம்பேறின்னு அர்த்தம்.
ஆமா இருக்கலாம். எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல, எல்லா இடத்துலயும் இருந்துடக்கூடாது.
சாத்வீக குணம் இருக்கணும்.
அமைதி முதல்ல முக்கியம்.
இப்ப பாருங்களேன், நீங்க அழகா சொன்னீங்க, இந்த மூன்று கடவுள்ல யாரு சாத்வீகமான கடவுளை பார்க்க போனது யாரு?
பிருகு முடிவனாகப்பட்டவன்.
பிருகுங்கிறது வேற, பிருங்கு வேற.
பிரிங்கி என்பது வேற, பிருகு என்பது வேறு.
பிருங்கு முனிவர் போனார். எல்லாத்துக்கும் சாபத்தை அவர்
ஏன்னா பிருகுக்கும் பிரிங்கிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? கால் கட்டவர்களில் யாருக்கு அகக்கண் இருக்கின்றதோ அவர்தான்.
அது பிருங்கு முனிவர். பிருகுங்கிறது வேறு. பிருகுடைய வம்சாவளினாலதான் உலகத்திலே, பூ உலகத்திலே, பாலி சக்கரவர்த்தி உலகத்துல அதனுடைய இனத்தினுடைய வாரிசு உண்டானது காரணம் யாருனாவே அதனுடைய அது வேற. ஆனா பிருங்கு முனிவர் தான் போனார். சிவனுக்கு என்ன சாபம் கொடுத்தார்?
உருவ வழிபாடு இல்லாமல் போக கடவன்
அப்பேற்பட்ட சாபம் கொடுத்த அந்த பிருங்கு முனிவர் ஏன் சிவனை சுத்தி சுத்தி வந்தார்?
இருக்கணும்ல.
நீ உனக்கு சாத்விகம் இல்லை, இல்லை உனக்கு அவிர்ப்பாக இல்லை அப்படின்னு சொன்னார்ல.
இல்ல அம்மா,
ஆனா அப்பேற்பட்டவர் ஏன் சிவனை ஏன் சுத்தி சுத்தி வரணும்?
சிவனை மட்டுமே
அதுவும் வண்டா ஒரு மாதிரி சுத்தணும்.
அது துளைத்து சும்மாவும் போல.
இது நியாயம் ஏத்துக்க முடியுமா?
ஏன் அது நியாயம் இல்லைங்கிறீங்களா?
கடவுளுக்கே சாபம் கொடுக்குறீங்க, கடவுளுக்கே சாபம் கொடுத்து நீ கடவுளை காட்டிலும் பெரிய ஆள்.
ஆமா.
அப்புறம் ஏன் கடவுளை நீ வண்டா ஒரு மாதிரி சுத்துறது காரணம் என்ன?
காரணம் அது பக்தி மார்க்கம்.
அது அப்படி
பக்தி கொண்டது ஒன்று. வண்டாக ஒரு மாதிரி சிவனை மட்டுமே வள வருவேன். எங்க நான் சிவன் பாதி சக்தி பாதி இணைஞ்சிருக்கேன், நீ எப்படி நீ சிவனை மட்டும் வள வருவேன்? அப்பவும் பாருங்க, வண்டாக திருச்செங்கோடு என்று சொல்லக்கூடிய இடத்துல
எங்க திருச்செங்கோட்டுல ஏங்க இந்த சக்தி இல்லைன்னா சிவன் இல்லையே, சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை.
ஆமா,
ஆனா உங்களை மட்டும் வளம் வர்றாருன்னா அப்ப என்ன பிடிக்கலையா? சக்தினா உலகமே சடலம் இல்லையா?
கண்டிப்பாக சக்தின்னு ஒண்ணு இல்லைன்னா இயக்கம் கொடுக்கணும்ல.
அப்புறம் ஏன் எனக்கு இடம் கொடுக்கல? அதனாலதான் தன்னுடைய உடலே பகுதியை கொடுத்தார்.
ஆமா, இடப்பாகத்தை கொடுத்தார்.
எங்கே கொடுத்தார் அப்படின்னா திருச்செங்கோடு. இது என்ன காரணத்துக்காக சொல்றேன்னா, சிவன் சக்திக்காக தன்னுடைய உடலை பகுதி கொடுத்தது திருச்செங்கோடு.
ம். ஓ
பிருங்கு முனிவர் சிவனை மட்டும் எங்கே வளம் வந்தார்?
ஓ, அற்புதம். ஏன்னா அது
திருச்செங்கோட்டில் வந்தாரா? இல்ல. அப்ப எங்க வந்தார்? சக்திக்காக கொடுக்க போனதானே திருச்செங்கோடு. அப்ப பாருங்க, இது ஒவ்வொருக்கும் ஒரு காரணம் உண்டு.
ஆமா உண்டு.
ஆனா இதுக்கு எதுக்கு முழுமையான காரணம் என்னன்னா, நீங்க அனுபவம்ங்கிறது வேற, புது அனுபவம் பழைய அனுபவம்.
அது வேறு.
இது வந்து ஏற்பட்டது புது அனுபவம். ஆனா சிவனுக்கே சாபம் கொடுத்தது பழைய அனுபவம்.
ஓஹோ.
புதுசா நீங்க ஒரு ஞானம் பெற்று ஒரு பாடல் எடுத்துனா அந்த பாட்டுல ஒரு சுவை இருக்காது.
ம் ம்.
நல்லா அனுபவிச்சு ஒரு பாட்டை எழுதுனீங்கன்னா அனுபவம் பெற்ற பிறகு அதுல சுவை உண்டு.
சுவை சுவை சுண்ட காய்ச்சின பாலுக்கு எப்படி சுவை இருக்கின்றதோ அனுபவத்துக்கு உண்டு.
அதே போல அது மாதிரி உலகத்திலே கடவுளுக்கே சாபம் கொடுத்தாலும் கூட அது பிறகு.
ம் ம்.
ஆனா கடவுளே வளம் வந்தது பக்தி மார்க்கம்.
புதியது.
அது மாதிரி இந்த கனி கண்ணுக்கு சுவை கொடுக்கலாம், பார்க்கலாம், தவறு கிடையாது.
ஆமா, சரி.
ஆனா மனசுல கெட்ட இல்லாமல் பார்க்கணும்.
கண்டிப்பா குற்றமற்ற பார்வையா இருந்தா தான் இந்த உலகத்துல நீடிக்கும்.
காதுக்கு சுவை எப்படி?
கண்டிப்பாக இலைமரபு காய்மரமாக கனி மரத்தில் இருக்கின்றது.
எங்கே இலைமறைவு காய்மறைவு எங்கே உலகத்தில் நடக்குதா?
இருக்குல்ல, நிறைய இருக்கு. அதை பாவிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு.
சரி,
வெட்ட வெளியில கிடந்தாலும் அது இலைமரமா இருக்குன்னு போறவங்களும் உண்டு.
நாசிக்கு சுவை கொடுத்ததா?
இலைமரமா இருந்தாலும் அதை நீக்கி பாக்குறவங்களும் உண்டு. நீங்க சொன்னதான் விஷயம். விஷயம் அதுல அதுதான் இருக்கு. இலைமரவு காய்மரமாக கனி மரத்துல இருக்கின்ற காற்றடிக்குமா இல்லையா? இலைமரம் இந்த கனி மீது உரசுமா இல்லையா? எப்படி உரசும்?
எப்படி
சரசர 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 என்று உராயக்கூடிய அந்த சப்தம் செவிகளுக்கு சுவையை கொடுத்தது.
இரட்டை கிழவியோ?
சரசர சரக்கு சரக்குன்னு கொடுக்கல, சரசரன்னு கொடுத்துச்சு.
சர சர சல சரக்கு சரக்கு அதுலதான்
ஆமா, இன்னைக்கு ரொம்ப சோர்ந்து போயிருக்கு ஒரு ஆளு, என்னன்னே புரியல பாவம்.
உலகமே அதுலதான் ஓடுது.
நேத்து நல்லா ஓடிச்சேன்.
அது என்ன காரணத்துக்கு? சரி, அதாவது ஒரு தொழில் செய்யறோம்னா தொழில் செய்யறவரை காட்டி தொழில் செய்ய தூண்டுறாங்க பத்தியா?
ஆமா, நேத்து நல்லா ஓடிச்சு.
அப்படி இருக்கு, தூண்டுவது தான் ஆர்வமா இருக்கும்ல.
கண்டிப்பா சுடர் விளக்காக இருந்தாலும் தூண்டுகோள் வேணும்.
சரிங்க நாரதரே, உங்களோட கனிகளையும் நான் மணியை வீணாக்க விரும்பல.
முருகா, ஏன் மணியை வீணாக்குறீங்க?
அதனால சரி, இது கண்டு வந்து கனி மாதிரி தெரியல.
இருக்கிற பச்சையதும் மறந்து போக போகுது. கனி அல்ல கன்னி.
யார் அவள்?
ஆதியில கொடுத்த வாக்கு பாதியில நிக்கிறாரே அமிர்தவழி.
அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய மாதர்.
உங்களுடைய மனைவில வேற யாரும் இல்ல மச்சான்.
என் பொண்டாட்டி பாத்தீங்களா?
உங்க பொண்டாட்டி இல்ல, இன்னும் கல்யாணமே ஆகல, வரந்தான் கொடுத்துருக்கேன், தக்க சமயத்தில் முடிக்கிறேன்னு அவளை தான் கொண்டு வந்திருக்கேன். திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் பொண்டாட்டி ஏத்துக்குங்க.
எனக்குன்னு உரிமை, அவ என்னைக்குமே என் பொண்டாட்டி தான்.
உண்டுதான் சொன்னேன்.
என் பெருமைகளை சொன்னீங்களா?
நல்லா நல்லா மானத்தை கெடுத்தா மரியாதை ஊரா போச்சு.
என்ன கூறினா? என் பொண்டாட்டி பேசிட்டு போறா அவ்வளவுதான்.
என்ன உங்க பொண்டாட்டி உங்களை அதுக்காக ஒரு ஒரு மட்டு மரியாதை இல்லையா?
நாரதரே, புருஷன் பொண்டாட்டினா பகல்ல சண்டை போட்டுக்கலாம், தவறு இல்லை.
சரி, இன்னும் கல்யாணமே ஆகல.
இரவு நேரத்துல கூடிக்கணும். அவ ஏன் பொண்டாட்டி என்னை என்னென்னதான் கேவலம் மாதிரி பேசிட்டு போறா.
ஏங்க அவர் கல்யாணமே ஆகல, இப்பவே உங்களை இந்த மானத்தை கெடுக்கிறாங்களே, கல்யாணம் ஆனா என்ன கதி ஆக போறீங்களோ தெரியலையே.
உங்களுக்கு மதிப்பு மரியாதை தெரியும்.
கூட்டு கொள்வோன்னு கேட்டாயா?
அஷ்டமாசத்துக்கள் கட்டவள் அல்லவா?
ஆமா.
அதனால முகத்தை பார்த்தா இவர் இதுதான் தகுந்தவர், இல்லை கூட்டி கொடுக்கிறவர்.
எப்படி? அப்படி அல்ல, அன்பில்லார் அன்பை கூட்டி, அறிவில்லார் அறிவை கூட்டி, செல்வம் இல்லாத செல்வத்தை கூட்டி, கல்வி இல்லாதவர்களுக்கு கல்வியை கூட்டி கொடுப்பதிலே பெருமை அடைந்தவனமா அப்படின்னு சொன்னேன்.
அதைத்தான் நான் சொல்றேன். காலையில கூட்டி கொடுப்பாங்களா?
நல்லா அது அவர் சுப்பிரமணிய கடவுள் நீங்க வச்சுதான் இருக்கு.
சரி நாரதரே, நான் போய் வள்ளி
முருகா, அண்ணவளை நீங்கள் மனமுடிக்க வேண்டும். இப்படியே சொல்லக்கூடாது.
எப்படி
அண்ணவள் என்ன பண்றான்னா, வேடுவ குலத்திலே குலாச்சாரம் ஒன்றாமல் உதித்திருக்கின்றார். நீங்கள் ஒரு வேடுவனாக உருவம் கொண்டு கையிலே அம்பை பிடித்து மான்குட்டி ஆக வந்ததாக ஒரு செய்தியை உரைத்து அண்ணவளோடு கொஞ்சம் குழாவி அமுதமொழி கூடி 8 வகை திருமணத்திலே காந்தர்வ மனம் முடித்து சமத்துவ உலகத்தை உருவாக்க வேண்டும். இந்த உலகத்தை மாமாலை மாடி பூமாலை கொண்டு வரேன் உங்களுக்கு.
திருமணத்துக்கு வருவீரா? மும்மாளை கொண்டு ஒரு முடிவெடுக்கு தாங்கள் எம்மாளை தெரிவீர் என்று கேட்கலாம். உலக மக்கள் அனைவருமே புகழ்படி புகழ் மாலை கொண்டு.
சென்று வாருங்கள்.